வணக்கம் friends, welcome to J C Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பத்துக்கு பத்து ரூம் பெயிண்டிங் செய்வதற்கு எவ்வளவு செலவாகும், பொருட்கள் மற்றும் கூலி எவ்வளவு என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து வீட்டுக்குள்ளே பார்த்துருவோம். வீட்டுக்குள்ளே வந்து லப்பம் பட்டி வந்து நமக்கு வந்து எண்பது கிலோ நமக்கு தேவைப்படும். ரெண்டு மூடை தேவைப்படும். ஒரு மூடை தொள்ளாயிரம் ரூபா, ரெண்டு மூடை ஆயிரத்தி எண்ணூறு. பிரேமர் வந்து நாலு லிட்ரு தேவைப்படும். ஒரு லிட்ரு நூற்றம்பது ரூபா, அறநூறுவா நாலு லிட்டருக்கு. எமல்சன் வந்து ஆறு லிட்ரு தேவைப்படும். ஒரு லிட்ரு முந்நூறுரூவா கணக்கு பண்ணும்போது ஆயிரத்தி எண்ணூறு. கூலி வந்து ஆறு பேர் கூலி, இந்த மூணு வேலைக்கு சேர்த்து மொத்தத்தில் கூலி ஒரு நாலு எண்ணூறு. மொத்தம் வீட்டுக்குள்ளே பெயிண்டிங் பண்ணுவதற்கு ஒம்பதாயிரரூவா நமக்கு தேவைப்படுது. பட்டி பார்த்து பிரேமர் அடித்து எமல்சன் அடிப்பதற்கு. வீட்டுக்கு வெளியே வந்து முதல்ல ஒயிட் சிமெண்ட்டு, பிரேமரு, அடுத்து எமல்சன். ஒயிட் சிமெண்ட்டு இருபத்தஞ்சி கிலோ அறநூறுவா போட்டிருக்கேன். பிரேமர் பத்து லிட்ரு ஆயரூவா, எமல்சன் பத்து லிட்ரு மூவாயிரரூவா, Wood primer ஒரு லிட்ரு இரநூறு, கலர் பெயிண்ட்டு ஒரு லிட்ரு முந்நூறு, கூலி ஏழு பேர் கூலி போட்டிருக்கேன், எண்ணூறுரூவா போட்டிருக்கேன், அது ஒரு அஞ்சு அறநூறு. எக்ஸ்ட்ராஸ் அதாவது இந்த க டீ செலவு, மற்ற வேறு திங்ஸ் எது வாங்கணும் அப்படின்னா மொத்தத்தில் நமக்கு வந்து வெளியே வந்து பதினோராயிரரூவா நமக்கு தேவைப்படுது. வீட்டுக்குள்ளே ஒம்பதாயிரரூவாயும் வெளியே ஒரு பதினோராயிரம், மொத்தத்தில் இருபதாயிரரூவா தேவைப்படுது. பத்துக்கு பத்து ரூம் உள்ளேயும் வெளியேயும் பெயிண்டிங் பண்ணுவதற்கு இருபதாயிரரூவா செலவு. ஸ்கொயர் ஃபீட்டு இருபது ரூபா நம்ம கணக்கு பண்ணலாம். இப்போ நான் சொன்ன கணக்கு எல்லாமே வந்து புதிய கட்டிடத்திற்கு உள்ளேயும் வெளியேவும் நீட்டாக உள்ளே வந்து பட்டி பார்த்து ப்ரேமர் அடித்து கலர் அடிக்கிறதுக்கும், வெளியே ஒயிட் சிமெண்ட் அடித்து ப்ரேமர் அடித்து கலர் அடிக்கிறதுக்கும் சொல்லியிருக்கேன். ஓகே.